ஆமாங்க.
என்னது?
இனிமேட்டு கடையிலையும் தீனி வாங்கி திங்கக்கூடாது.
ஏன்?
அன்னைக்கு போட்டிருந்தாங்க அல்வாவில் தேன் கலந்துச்சுன்னு. அது வேற வாழ்க்கை எல்லாம் பயமா இருக்கு.
ஹாய் கரி ப்ரோ, வாங்க. Good evening. Good evening. First like, thank you, <laughs> thank you bro. Tea சாப்பிட்டீங்களா? ஜான் பிரியா, ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க? ஆ சாப்பிட்டேன். பிரியா என்ன பண்ணுற? உடம்பு நல்லா இருக்கா? ஹாய் கேசுவண்ணா, ஏன்னா மதியம் எனக்கு கஷ்டமாயிடுச்சு. ஹாய் பிரியா, ஹாஸ்பிட்டல் போனியா? ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க, லைக் போடுங்க.
மூணாவது நாள் தான்.
மூணாவது நீங்கள் தானா?
ம்.
லைக் போடாதவங்க போட்டுக்கிட்டு வாங்க ப்ளீஸ். பிரியா, ஆ ஹாய் மாமா, ஹாய் மாமா, thank you. யார் அது ஹார்ட்டு? பிரியா நல்லா இருக்கீங்களா? ம். வாங்க, வெளியே நின்று பார்க்குறவங்க எல்லாரும் வாங்க, உள்ளே வாங்க. பேசலாம் பேசலாம் பேசலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம்.
அப்புறம் எதுக்குப்பா சும்மா வெளியிலே நிற்கிறீங்க? உள்ள வாங்கப்பா.
நீங்கள் இங்கே பேசுறது கேட்குதுப்பா.
இது மட்டும் நல்லா கேட்கும். எனக்கு வீடியோ பாருங்க, மட்டும் கேட்காது.
எதுக்குப்பா சும்மா வெளியிலே நிற்கிறீங்க? உள்ளே வாங்கப்பா. நானும் நைட்டு தான். 5 லைக் வந்துடுச்சு. வாங்க வாங்க வாங்க. ஹார்ட் அனுப்புகிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. 6 பேர் வெளியே நின்று பார்க்குறீங்க, ப்ளீஸ் உள்ளே வரலாம்.
சுத்தாதுன்னு நினைக்கிறேன். ஹாட்டு ஹாட்டு ஹாட்டு. 7 பேர் வெளியே நின்று பார்க்குறீங்க, ப்ளீஸ் வாங்க. பிரியா இருக்கீங்களா? ஆ முரளிகிருஷ்ணன் ஹாய். நீங்கள் எல்லாம் யாருங்களா? நீங்கள் எல்லாம் யாருங்களா? முரளிகிருஷ்ணன் ப்ரோ, என்ன ப்ரோ வந்த உடனே நீங்கள் எல்லாம் யாருன்னு கேட்குறீங்க? வாங்க.
நீங்க யாருங்க எல்லாம் சொல்லுவாங்க.
புரியல புரியல. வந்துட்டாங்களா? ஹாய் ராதாக்கா வாங்க. மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? முரளிகிருஷ்ணண்ணா பயமா இருக்கு. எதுக்கு பயமா இருக்கு? What what what? Hi மாலை வணக்கம். ஹாய் கேஸ்வா கேஸ்வா இனிய மாலை வணக்கம். அப்புறம் அப்புறம் என்ன போட்டிருக்காங்க? அவ்வளோதான். சொல்லுங்க அம்மா. முரளிகிருஷ்ணனா what problem? என்னாச்சு? ஹாய் சிஸ்டர், கண்மணி சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டீங்களா? ஜூஸ் குடிச்சிங்களா?
கண்மணி மேடம் வணக்கம்.
நீங்களா? நீங்கள் டீ குடிச்சிங்களா? ஆ குடிச்சது சிஸ்டர், இப்போ தான் குடித்தோம். ம்.
இப்போ ஒரு ஆள் கோச்சுக்கிறாங்க.
எங்க முரளிகிருஷ்ணன் ப்ரோ போயிட்டீங்களா? எங்க வீட்டு செல்லம். எங்க வீட்டு செல்லமா? ஆ நான் உங்க வீட்டு செல்லம் தான். வாங்க வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க ப்ரோ? எங்க வீட்டு செல்லம் ப்ரோ எப்படி இருக்கீங்க?